யாருப்பா இந்த பையன்? தற்போது அரசியலை புட்டு புட்டு வைத்த இளைஞர், ஆடிப்போன அரசியல் களம். தற்போது திமுக மத்திய அரசு கொண்டு வந்த மும்மொழி கொள்கையை வைத்து பயங்கரமான அரசியலை தமிழக மக்களிடையே செய்து வருகிறது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இளைஞர் ஒருவர் பேசிய பேச்சு தற்போது திமுக அரசை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. நிருபர் ஒருவர் தற்போது மாநில அரசு மும்மொழி கொள்கையை ஏற்க முடியாது, 10,000 கோடி நிதி கொடுத்தாலும் எங்களால் மும்மொழி கொள்கையை என்றும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று முதல்வர் பேசியிருக்கிறாரே, அது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேட்க, அவர் பேசிய பேச்சு அனைத்து தமிழக மக்களையும் ஒரு நிமிடம் யோசிக்க வைத்திருக்கிறது. பல மொழி கற்றுக்கொள்வது என்றைக்குமே தப்பு கிடையாது. இவர்கள் ஹிந்தியை மட்டும் வேணாம்னு சொல்றாங்கன்னா அதுல ஏதோ காரணம் இருக்கு. இது இவங்க பண்ற அரசியல் தான், வேற எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யாராவது பிரதமராக முடிந்ததா? அதெல்லாம் எப்படி முடியும்? ஹிந்தி எல்லாம் கத்துக்கிட்டா மட்டும்தான் முடியும். முதல்வருக்கு இதுல ஆதாயம் இருக்குது, அதனாலதான் தடுக்கிறாரு. அவர் பரம்பரை பரம்பரையா தேவையான சொத்துக்களை எல்லாம் சேர்த்துட்டாரு. அவங்க அப்பா காலத்திலிருந்தே பேரன் வரைக்கும் சேர்த்து வச்சுட்டாங்க. இதெல்லாம் அரசியல். நம்ம தமிழக மக்கள் தான் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க என்று அவர் ஆதங்கத்துடன் கூறியது தமிழக மக்களையும் யோசிக்கும்படி செய்திருக்கிறது. அதிலும் அவர் கடைசியாக பேசிய இரண்டு வார்த்தைகள் தான் திமுகவின் மொத்த அஸ்திவாரத்தையும் ஆட்டம் காண வைத்திருக்கிறது.
அதாவது மொழியை வந்து எவ்வளவு மொழி தெரிஞ்சுக்கணும்னாலும் தப்பு கிடையாது. பற்று வந்து இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. இப்ப வந்து அவங்க ஆங்கிலத்தை வந்து உலகம் பூரா பரவி இருக்கு. ஆங்கிலத்தை ஒதுக்கிட்டு இவங்க இந்திய மொழியை வேற மொழியை கூட புகுத்திருக்கலாம். பட் இருந்தாலும் பொதுப்படையா அது வந்து அந்த காலத்துல வெள்ளைக்காரங்க சொல்லி கொடுத்தாங்க, சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப இந்திக்காரங்க வந்து இதை சொல்லி கொடுத்துதான் ஆட்சி பண்ணணுமா இல்லைன்னு கிடையாது. பட் பொதுப்படையா எல்லா ஒரு மொழியையும் நம்ம வந்து மதிக்க தெரியணும். அதுதான் ஃபர்ஸ்ட். இவங்க ஹிந்தியை மட்டும் தவிக்கிறாங்கன்னா இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு பார்வை மட்டும்தான் இது, மற்றபடி ஒன்றும் பாயிண்ட் கிடையாது. நீங்க வந்து இந்தியை ஒதுக்குறீங்க, இங்க வந்து tamilnadu தான் சப்போர்ட் பண்றேன்னு சொன்னா tamilnaduல இருந்து யாருமே முதல்ல முக்கிய மந்திரியா ஆக முடியாது. அதாவது பிரைம் மினிஸ்டரா வரவே முடியாது. ஏன்னா இந்திய மதிக்கலாம் ஒண்ணு அழைச்சிட்டு போய் பிரதம மந்திரி ஆக்கி என்ன பண்றது? வாய்ஸ் கொடுத்து என்ன பண்றது? கேபினட்ல மினிஸ்டர் ஆக்கி என்ன பண்றது? மொழியை எந்த ஒரு மொழியும் சரிசமமா மதிக்க தான் தெரியணும். அதை கத்துக்கிறதுல வந்து தடை பண்ணக்கூடாது. பட் உங்களுக்கு வந்து புகுத்துறது வந்து பசங்கள்கிட்ட புகுத்துறதுனால அது வந்து பரவிடாதுன்ற மாதிரி ஆயிட முடியாது. அட்லீஸ்ட் ஒரு எழுத படிக்காத தெரியணும். அது தெரியாம எவ்வளவு பேர் ஃபீல் பண்ணவங்களும் இருக்காங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணவங்களும் இருக்காங்க. நிறைய மொழி இப்ப படிக்கிறதுக்கு ஆப்ஷன் இருக்கு. பட் தெரிஞ்சுக்கிறதுல தவறு கிடையாது. பற்ற இருக்கணும். இவங்க அரசியல் ரீதியா அதை வச்சுக்கலாம். பட் எப்படி வச்சுக்கணும்னு கேட்டா, நீங்க இன்கேஸ் நீங்க அப்ளிகேஷன் போடுறீங்கன்னா அது தமிழ்ல வச்சுக்கிட்டு போங்க. டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா தமிழ்ல வச்சுக்கிட்டு போங்க. நீங்க வந்து கட்சி கோர்ட்ல கேஸ் நடக்குதுன்னா தமிழ்ல வச்சுட்டு போங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்கா அது தமிழ்ல வரும். பட் இது படிக்கவே கூடாது அப்படின்னு ஸ்டாண்ட் எடுக்கிறது ஒரு பைத்தியக்காரத்தனம். அவருக்கு ஆதாயம், பரம்பரை பரம்பரையா காசு நிறைய சேர்த்துட்டாரு. அவர் இந்த மொழி வளர்க்கறதுக்கு வந்து என்ன இவங்க வீட்டு காசுல இருந்து அங்கங்க தெருவுக்கு தெரு என்ன லைப்ரரி வச்சாங்களா, இல்ல வந்து தமிழ் வளர்க்குறேன்னு சொல்லி இவங்க வச்சிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. இவங்க வீட்டு பசங்களாம் நல்லா சௌரியமா தான் இருக்காங்க. அது பொதுப்பட சமமுறை கொடுக்குற வந்து திராவிட கழகம் வந்து எல்லா மொழிக்கும் மதிக்க தெரிஞ்சா மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு பற்றை வச்சு அரசியல் பண்ணி ஸ்டைல் பண்ணி தமிழ்நாட்டுல இருந்து யாருமே பிரைம் மினிஸ்டரா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிட்டு சவுத்ல இருந்தே வரவே முடியல. காரணம் இந்த மொழி பிரச்சனையை வச்சு பண்றது. இப்ப நீங்க மொழிக்கே பேச முடியாது, நாளைக்கு நாட்டுக்கு வந்து என்ன போய் பேச முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க ஆள் நல்லா இருக்கலாம், திறமை இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அங்க போய் அவுட் ஆயிட்டுச்சுன்னா என்ன பண்ண? அவங்களும் சரிசமமா தான் இருப்பாங்க. அது பற்று இருக்கு வச்சுக்கிறது தவறு கிடையாது. அதுக்கு தான் சொல்றேன், நீங்க கவர்மெண்ட்ல எது நடமாட்டினாலும் நீங்க தமிழ் வச்சுக்கிட்டு போங்க. உங்களுக்கு தமிழ் கவர்மெண்ட்னா தமிழ் படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் வச்சுக்கணும். நீங்க அதுக்குன்னு ஹிந்தி இவங்க படிச்சுட்டாங்கன்னா இவங்க வந்து தமிழை மறந்துடுவாங்க முடியாது. நீங்க அந்த கவர்மெண்ட்ல ஸ்ட்ரிக் பண்ணி வைங்க. கேலண்டர் டேட் எல்லாம் தமிழ் கேலண்டர்ல வைங்க. உங்களை யாரும் என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. எது அசைஞ்சாலும் தமிழ்ல வச்சுக்கிட்டு போங்க கவர்மெண்ட்ல. இயற்கையின் கடவுளோட அமைப்பு வந்து இயற்கையா வந்து அமையறதான் அமையும். நம்ம ஆர்டிபிஷியலா தேடி போய் ஹிந்தியை போய் தேடினாலும் கிடைக்காது. அது மாதிரி நீங்க ஹிந்தியை தேடி போகும்போது அது உங்களுக்கு கிடைக்காது. தடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதோ ஒரு tamilnaduக்கு ஒரு சாபக்கேடு மாரி தான் அது. ஏதோ இயற்கையா அது மாதிரி அமைஞ்சு போச்சு. ஒருத்தர் இன்டெலிஜென்ஸ்னால அது மாதிரி அமைஞ்சு போச்சு. இப்ப கேரளாலையும் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் போர்டு வச்சிருக்காங்க, எல்லாமே மலையாளத்துல தான் எழுதுறாங்க. அதுக்குன்னு அவங்க மொழியை மறக்கல. பட் அது பாதுகாத்து வைக்கணும்னா இந்த மாதிரி நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல அது ஒரு ஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சு ஒரு சர்டன் ஏஜுக்கு மேல நீங்க வரணுன்ற ஒரு அவேர்னஸ் தான் நீங்க கொடுக்கணும். அதுக்குன்னு அந்த மொழியே தப்பு, அது படிச்சானே பைத்தியம்னு சொல்றது உலக பைத்தியம். அது அது முதலமைச்சர் சொன்னாலும் பைத்தியம் தான் அது. இவங்களுக்கு இது ஏன் அரசியல் அண்ணா கொள்கையில அந்த காலத்துல திராவிட காலத்துல ஒரு சொல்லிட்டு போன அதே கொள்கையை அது ஏதோ படிச்சுட்டா தப்பாயி பைத்தியம் மாரி போன மாதிரி இருக்கு. எவ்வளவு பேர் ஃபாரினர் கட்டிட்டு வெளில போயிட்டாங்க. அப்ப இங்கிலீஷ் படிக்கிறது தப்பாது தப்பாது. எவ்வளவு பேர் ஃபாரினர் கட்டிட்டு போயிட்டாங்க, அது பார்க்க முடியாது. அது மாதிரி ஃபர்ஸ்ட் எந்த மொழியா இருந்தாலும் அதை மதிக்கணும். அதுல ஒரு நல்ல விஷயம் இருந்தா அதை ஏற்றுக்கொள்ளணும். அது பரவாத மாதிரி பாத்துக்கணும்னா அது உங்க ஆட்சியாளர்கள் கையில இருக்கு. அது மாதிரி நீங்க வந்து கல்லூரி வந்து ஒரு சில சர்டன் இதுல வந்து பர்டிகுலரா தமிழ் இலக்கியம் அது இருந்தா படிக்கிற மாதிரி கொண்டு வந்தாதான் முடியும். அதனால ஹிந்தி தெரிஞ்சுட்டா ஹிந்தியில ஆயிட முடியாது, இங்கிலீஷ் இருந்தாலும் இங்கிலீஷ்ல ஆயிட முடியாது. அது மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் யாரும் சொல்லிட முடியாது. அது ஒரு மதிக்க தெரியணும் எதுவா இருந்தாலும். இவங்களுக்கு அது திராவிட வந்து தேசிய லாங்குவேஜா வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு செகண்டரி லாங்குவேஜா கூட வைக்கலாம். ஒரே கண்ட்ரில 4 லாங்குவேஜ் கூட வச்சுக்கலாம். பட் அது வந்து இது எப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு அடையாளப்படுத்தி காட்டணும்னா ஒரு கொள்கை இருக்கு, அதுக்கு யூனிஃபார்மிட்டியா இருந்தா ஒரு அழகு. சும்மா ஒரு விவரம் புரியாத மக்களை வந்து பைத்தியமாக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நிறைய பேருக்கு ஜாபே இல்லாம போயிட்டு இவங்க பண்ண கூத்துனால உண்மை அதுதான். சில பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஏ ஃபெயில் ஆகுற மாதிரி எல்லாம் போயிடுது.
அவங்களுக்கு அந்த தேசிய லாங்குவேஜ் தெரியலன்னா என்ன பண்ண முடியும் போய்? அவங்க வந்து திராவிட களத்துல எப்படின்னா இவங்க அரசியல் பண்றாங்கன்னா அவங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்றீங்களோ, அவங்க தாத்தா எம்எல்ஏ இருந்தாலும் சரி, அவங்க தாத்தாவோட அப்பா எம்எல்ஏ இருந்தாலும் சரி, ஒரு ஜென்ரேஷன் கேப் இருந்தா கூட பேரனுக்கு சீட்டு கொடுக்கறது, இவங்களுக்கு ஃபேவரா யாரும் சப்போர்ட் பண்ணி பேசுறது, தலைகீழே இருந்தாலும் அவங்களுக்கு யார் ஃபேவர் பண்ணி பேசுறது, அவங்களுக்கு தான் இந்த மாதிரி திராவிட கழகத்துல சீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. இவங்க வந்து ஹை education கொடுத்துட்டு திரும்பி இதே மாதிரி திராவிட கொள்கைக்கு அவங்க வீட்டு பசங்களை ட்ரெயின் பண்ணுவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளதானே இருக்கிறாங்க எல்லாருமே. இவங்களுக்கு இங்க எல்லாம் பசங்களோட படிக்கிறதுக்கு ஒரு பிரைவேசி இருக்காது, நல்ல சூழ்நிலை இருக்காது. இல்ல அவங்களுக்கு அதோட பெட்டர் இன்டெலிஜென்ஸ் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு தயாநிதி மாறனுக்கே தமிழ் தெரியாது, சும்மா பேசுவார் போத்த கூடாது. இவர் படிச்சதெல்லாம் ஹிந்தி மீடியம் தான், டெல்லியில தான் படிச்சாரு. ஏன்னா டெல்லி போனா அங்க வந்து இவங்க கருத்தை உரைச்சு சொல்ல முடியாது, தமிழை சொன்னா அவங்களுக்கு புரியாது, இங்கிலீஷ்ல சொல்லலாம், அதுக்கு தடுமாறுறவங்களும் நிறைய இருக்காங்க. அவங்க வீட்டு பசங்க படிக்கிறாங்கன்னா ஒரு அவங்க குழந்தைங்களை நல்ல விதமா பாத்துக்கலாம், தவறு கிடையாது. அதுக்காண்டி அவங்க தமிழ் தெரியாதவங்களா, அவங்க தமிழ் புகத்தாம வச்சிருக்காங்களா அப்படின்னு அவங்க வெளிப்படையா எதுவுமே சொல்லல. இவங்க அரசியல் நடத்துறது, காசு சேர்க்கறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கூல் கட்டுறது, ஹோட்டல் கட்டுறது, அப்புறம் வந்து பெரிய பெரிய பார்ஸ் ஏற்படுத்துறது, இது மாதிரி ஏற்படுத்தி இவங்களுக்கு கொள்ளடிச்சு சம்பாரிச்சு இவங்க சௌரியமா இருக்கிறாங்க. இவங்களுக்கு நல்ல சர்க்கம்ஸ் கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அரசாங்கத்துல எந்த ஒரு வேலை பார்க்கறவங்க யாரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல் ஊழியரா இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருக்கட்டும் எம்பி இருக்கட்டும், அரசு ஸ்கூல்ல தான் அவங்க ஒரு பிள்ளையாவது படிக்க வைக்கணும். அதுதான் முறை. ஏன்னா அப்ப படிக்க வச்சாதான் தெரியும் உங்களுக்கு சூழ்நிலை நல்லா இருக்குன்னு. கட்டடம் கட்டினா அதுல காசு அடிக்கிறது, சாப்பாடு சாப்பிட்டா அதுல காசு அடிக்கிறது, புக்கு வச்சா அதுல காசு அடிக்கிறது, யூனிஃபார்ம் கொடுத்தா அதுல காசு அடிக்கிறது, அப்புறம் உங்களுக்கு சீட்டிங் அமைக்கிறதுக்கு 2 லட்சம் 3 லட்சம் காசு வைக்கிறது, இந்த மாதிரி வரிசையா பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது எல்லா ஆட்சியிலையும் இருந்தது, மாறி மாறி. எம்ஜிஆர் காலத்துலயும் இருந்தது, கருணாநிதி காலத்துலயும் இருந்தது. காசு கொடுத்தாதான் சீட்டை வாங்குறது லட்சணம் தான் இருந்தது. education வந்து அந்த மாதிரி ஒரு கொள்கையில தான் இருந்தாங்க. பட் இந்த ஒரு அம்மா ஆட்சியில ஒரு நடுப்புற ஒரு கேப் ஆகி போச்சு. 10 வருஷம் அந்த அம்மா கேஸ் ஆனதுக்கு அப்புறம் ஊழல்லாம் குறைஞ்சு போச்சு. கம்ப்யூட்டர் வரும்போது ஊழல்லாம் உறைஞ்செல்லாம் குறைஞ்சுது. இவங்க வந்ததுக்கு அப்புறம் ரெஜிஸ்டர் ஆபீஸ் சரி, தாலுகா ஆபீஸ்ல சரி, கம்ப்யூட்டர்ல வேலையெல்லாம் அப்படியே நிப்பாட்டுறாங்க. ஸ்ட்ரக் பண்ண வச்சு அவங்கள நேரா கவர்மெண்ட் அலுவலகத்துக்கு வர வச்சு அவங்கள்ட்ட காசு புடுங்குறது நிலத்துக்கு. கோர்ட்ஸுக்குள்ள போச்சுன்னா நிறைய ப்ராப்பர்ட்டி இருந்தா கோடி ரூபாய் லஞ்சம் கேட்கறது. இதே மாதிரி 100 தடவை அலைய விட்டு திராவிட கழக ஸ்டைல்ல அவங்க தாத்தா ஸ்டைல்ல இதே மாதிரி பண்ணிருக்காங்க. இதே மாதிரி பண்ணும் போது கெட்ட எண்ணங்கள் தோணும், எங்கற ஜென்ரேஷனுக்கு கெட்ட எண்ணங்கள் தோணும். அவங்களுக்கு இது மாதிரி தப்பான வழியில காசு வாங்கினாதான் செய்வாங்க போல. இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்றது, பக்கத்து வீட்டுக்காரனை போய் வம்புழுக்கிறது, எய்த்த வீட்டுக்காரன் போறது, ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி தப்பு பண்றதுக்கு தூண்டுதலா அமையும். அதனால ஒண்ணு ஒண்ணு லிங்க் தான் இது. இவங்களுக்கு தேவை அரசியல், தமிழ்நாடை பாதுகாத்து வச்சுக்கணுன்ற மாதிரி இவங்க வந்து பேசுறாங்க எல்லாமே. அவ்வளவுதான். ரெக்கார்ட் பண்ணுவாங்க எல்லாமே.
திராவிட கழகத்துக்கு ஒரு ஸ்டைல் அது. இவங்களை பார்த்து தான் ஏடிஎம்கேயும் கத்துக்கிட்டது. லீகலா எல்லா அரசியல்வாதியும் ரெக்கார்டு பண்ணுவாங்க. நாங்க 90% பண்ணிட்டோம், 60% பண்ணிட்டோம், நாங்க பிரிட்ஜு கட்டிட்டோம், பெயிண்ட் அடிச்சிட்டோம், கணக்கு செலவு யாரு இங்க கஜானாவுக்கு எந்த கவர்மெண்ட் டிரான்ஸ்பரண்டா கொடுத்துருக்கு, அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா கொடுத்து இவங்க பப்ளிக்கா நிக்க சொல்லுங்க, நான் வந்து நிக்கிறேன். அவங்க நல்லவங்க, நல்ல ஆட்சியாளர்கள் நான் விட்டுருவேன். எந்த கவர்மெண்ட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் எதுவுமே அவங்க கஜானா டிரான்ஸ்பரன்சி கிடையாது. ரோடு போட்ட கான்ட்ராக்ட் பேப்பரு போடாமே கூட இவங்க உள்ளர தள்ளுவாங்க. பெயிண்ட் அடிச்சா வெறும் சாயம் பூசி கூட இவங்க பெயிண்ட் அடிச்சா கணக்கு எழுதுவாங்க. ஒரு சாதாரண ரிபப்ளிக் டே இண்டிபெண்டன்ஸ் டே கூட இவங்க செலவு 1 கோடி ரூபாய் எழுதுவாங்க. ஸ்கூல் பசங்களை ஃப்ரீயா அழைச்சிட்டு போவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு, பொய் பேசுறதுதான் அல்வா மாரி. கடவுளோட அமைப்பு இருக்கனால ஏதோ இவங்களுக்கு அமையுது, இவங்க யோகத்துக்கு ஓடுது, இதை இவங்க திறமை பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். திறமை தானா புரிஞ்சுக்கிற பிள்ளைங்க இருக்கு. சில பேர் அந்த ஏஜ்ல வாய்ப்பு கிடைக்காம வீணா போல பிள்ளைங்களும் இருக்காங்க. ரெண்டுமே இருக்கு. உங்களுக்கு என்ன அமைஞ்சுதோ அதுதான். பட் நல்ல சூழ்நிலை கொடுத்தா எல்லாருமே நல்லா இருக்குன்ற கான்செப்ட் இருந்தாதான் அது நல்லது. நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல விளையாடுறதுக்கு இடம் கிடையாது. பழைய பேர் சிட்டில இன்னைக்கு விளையாடுறதுக்கு நல்ல ஸ்கூல் கிடையாது, நல்ல அட்மாஸ்பியர் கிடையாது. எங்க ஸ்கூல்லையும் சத்தம் தான் இருக்கு. நல்ல பாத்ரூம் கிடையாது, நல்ல ஒரு லேப்டாப், குவாலிட்டியான லேப்டாப் கிடையாது. பேருக்குன்னு லேப்டாப் கொடுத்து ஏமாத்தி அதுல ஒரு லஞ்சம். இவங்க நல்ல ஹை education கொடுக்க முடியும். எந்த ஒரு அரசாங்கத்தையும் மக்களை சௌரியமா வச்சு ஹை education கொடுக்க முடியும். நார்மலான மக்களை வசதியா வாங்கணும். Current bill, water bill, tax, school, education எல்லா கவர்மெண்ட்லயும் ஃப்ரீயா கொடுக்க முடியும். அவன் வளர்ந்து முடிச்சதுக்கு அப்புறம் அவன்கிட்ட டாக்ஸும் புடுங்க முடியும். வெளிநாடுகள்ல முறை வேற, இங்க உள்ள முறை வேற. ஆனா இங்கே ஆதிலேயே அழிச்சிருவாங்க அதை. நீங்க வளரவே கூடாதுன்றதுக்கு அறிவுக்கு என்னென்ன பகுத்தறிவோ, இவங்களுக்கு என்ன சௌரியமோ, இவங்களுக்கு காசுகள்லாம் கட்டிட்டு போக வேண்டியது. அரசியலோட சூழ்நிலை அப்படிதான். மக்கள் வந்து நல்லா இருக்கிறது தான் அரசியல். அதை தவிர்த்து இவங்க நல்லா இருந்துட்டு மக்களுக்கு பேருனுக்கு என்ன செய்ய முடியும், டைட்டில் படி எப்படி ஓத்த முடியும், இந்த நேரத்துக்கு என்ன ஓடுது, அதை தான் அவங்க செய்யறாங்க, அவ்வளவுதான். மத்தத்துல அவங்க ஓவரால் நல்லது பண்றதுங்கிற கஷ்டம். ஆனா ஒரு அரசாங்கம் மட்டும் நினைச்சு நல்லபடியா அமைஞ்சிச்சு, ஒரு டீம் அமைஞ்சுன்னு சொன்னா மக்களுக்கு எல்லாமே நல்லபடியா செஞ்சு கொடுக்க முடியும். சிரமம் இல்லாம வாழ்க்கை வாழ முடியும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியும். எல்லாரும் கஷ்டப்படணும், சிரமப்படணும் தான் இப்ப இங்க ரோடு ரோடா அலைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நீங்க சிட்டில பாக்குற டிராபிக் கூட டிராபிக் இல்லாம நிப்பாட்ட முடியும். அங்கங்க பசில் கேம் மாரி வச்சு பண்ண முடியும். ஆனா அதை செய்ய மாட்டாங்க. ஏன் செய்ய மாட்டாங்கன்னா மக்கள் ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், சிரமப்பட்டு போகட்டும், ஒருத்தவங்க ஒருத்தன் கேர் பண்ணிட்டு போகட்டும். அது இவங்க அதிகாரியும் பாத்துக்கிறது கிடையாது, அரசியல்வாதியும் அதை ஆத்துறது கிடையாது. இவங்களுக்கு தேவை டிஸ்ட்ரிக்ட் வைஸு, ஸ்டேட் வைஸு, எல்லா இடத்துலயும் இவங்க வச்சிருக்க ஐஏஎஸ்ஐ ஆஃபீஸர்லாம் பாதி பேரே ஸ்டேட் செக்ரட்டரிக்கெல்லாம் இவங்களுக்கு வசூல் பண்ணி மேல வரைக்கும் கொடுக்கணும் காசு. அதுக்குதான் இவங்களை அப்பாயிண்ட் பண்ணி வேண்டியவங்களை செய்வாங்க. இதுதான் பேசிக்கா நடக்கிறது. இது கடவுளுக்கு தான் அமையும். எந்த விதத்துல இனிமே திருந்தி வர போறாங்களோ. பட் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இங்க வாழ முடியும். யாருமே ஈஸியா வாழ முடியாது. ஃபாரின்லயாவது education ஃப்ரீயா கொடுக்குறாங்க, நல்ல குவாலிட்டியான education 12வது வரைக்கும் தராங்க. அவன் பெரியவனா அப்புறம் எல்லா காசையும் பிடுங்கிருக்காங்க. College fees double the fees தான், ஆனா பிடிக்கிற அதையாவது தரானுங்க. அங்க இதுவும் கிடையாது இங்க. அதனால இது சிரமம் இருக்கதான் செய்யும். இவங்களுக்கு தேவை அரசியல். இந்த நேரத்துக்கு இது ஓடுது. இது ஒரு நல்ல அலைகளா பாதிக்க அமைக்கிறது மீடியாட்ட சக்தி இருக்கு. அது அமைஞ்சதுன்னா அமையும்.
ஒரு நல்ல அலைகளா அமைஞ்சுன்னா அமையும். எல்லாரும் ஏன் சிரமப்படுறாங்கன்னா அவங்க ஃபேமிலியை பார்க்கணும், அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. இது ஒரு பெரிய அமைப்பா தெரியாது. குரல் கொடுக்குறவங்களே ஃப்ரீயா இருக்கவங்க சீனியர் சிட்டிசன் கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த மாதிரி சீனியர் பப்ளிக் யாராவது கொடுப்பாங்க, இல்ல ஃப்ரீயா இருக்கிறவங்க கொடுப்பாங்க. ஒரே நாள்ல உலகத்தை மாற்றவும் முடியாது. அவேர்னஸ் வந்து ஒரு நல்ல நேரம் பண்ணி ஒரு டீம் ஏதோ ஒரு சக்தி ஒண்ணு சேர்ந்துருக்கு, ஒரு அலை அது மாதிரி உருவாகுதுன்னு சொன்னால் மட்டும்தான் முடியும். நிச்சயம் அப்ப மட்டும்தான் நல்லா அரசியல் கொடுக்க முடியும். இது இயற்கை என்ன போகுதோ அதை ஏத்துக்கிட்டு போக வேண்டியதுதான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.